மாப்பிளைக்கு உன்னை கண்டாலே பிடிக்கிறது இல்ல உன் பிறந்த நாள் விழாவுக்கு உன் தங்கச்சியை எப்படி அனுப்புவார் அது கூட தெரியாம அவளுக்கு பரிசு என்ன நல்லா வந்திருக்காரு அது விலை என்ன ஐநூறு ரூபாயா ஏம்மா உனக்கு அண்ணன் பழக்கம் தெரியாதா வீட்டுக்கு எந்த பொருளை வாங்கிட்டு வந்தாலும் முதல்ல விலையை கூட்டித்தான்னு சொல்லும் நான் சண்டை போட்டதுக்கு அப்புறம் தான் உண்மையான விலையை ஒத்துக்கும் அது வேலை என்னென்ன ரூபா தான் சரிப்பலா குடும்ப வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கு உன் புருஷன் நேரா நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துடுறா நீ அங்க போய் எவ்வளவு நாளாச்சு இன்னைக்கு தான் எங்க ஞாபகம் இருக்கும் வந்துதான் இது அம்மா இருக்கும்போது நான் சொல்ல விரும்பல இனிமே நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். நான் அப்படி சொல்றேன். पुरुष நேரா தகரற. உன் கணவர் கூட சண்டை போட்டுட்டு வந்திருக்கியா நிரம்பரா. பெரிய தப்பு பண்ணிட்டம்மா. பெரிய தப்பு பண்ணிட்ட. புருஷன் கூட சண்டை போட்டுட்டு. போறந்த வீட்டுக்கு வரது ஒரு நல்ல பொண்ணு கழறலம்மா. தப்பு பண்ணிட்டம்மா. இப்போ இப்ப அப்படி நாளைக்கு வந்துட்டேன். நான் சொல்றத கேளுன்னா. எனக்கு அந்த வீட்டுல எந்த துன்பம் வந்திருந்தாலும் நான் பொறுத்துக்கிட்டு இருப்பேன். உன்னை என்ன தெரியுமா சொன்னாரு எப்பவும் சொல்ற மாதிரி நீ குடிகார சொல்லி உனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க முடியும் சொல்லினா நீ சொல்ல குடியில இருக்கிற மலரை பறிச்சு அதை எப்ப ஆண்டவன் கழுத்துல போத்தமோ அப்பவே அந்த மலர் ஆண்டவனுக்கு சொந்தமாயிடுச்சு அதுக்கப்புறம் அந்த மலர் திறந்த கொடியை நினைச்சு புலம்புறதுல அர்த்தமே இல்லம்மா அவங்க என்ன பத்தி ஏதாவது வாங்கி அந்த காதல் விட்டு போறப்படுமாட்டேன் நிரூபிக்காமே நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் நான் அந்த முடிவுதான் இங்க வந்திருக்கேன் நீ என்ன கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளு நான் இந்த வீட்டு படியில கடந்தாலும் கடத்தின தவிர அந்த வீட்டு படி மதிக்க மாட்டேன் நான் சொல்றேன் கேளுப்பா சூடுப்பட்ட மாட்டுக்கே சொன்ன இருக்கும் நான் மனுஷன் மனுஷி ரோஷத்தை இழந்து நான் வாழ வேண்டிய அவசியமும் இல்ல ஆசையும் இல்ல நீ என்ன சொன்னாலும் சரி நான் அந்த வீட்டுக்கு போகவே மாட்டேன் எந்த நோக்கத்துக்காக எல்லா பையையும் தங்கிட்டுக்கணும் அந்த நோக்கமே அழிஞ்சிடும் போல இருக்கு செய்வேன் கூட சண்டை போட்டு வீட்டுக்கே இனிமே நான் என்ன செய்வேன் தர்மசங்கடமான நிலைமை எனக்கு புரியுது என்ன செய்யறது எனக்கு தெரியல நடத்தவே முடியாது அவன் நல்லா தெரிஞ்சுக்கான் தற்காலிகமாக தெரிஞ்சிருக்கான் நிரந்தரமா தெரிந்த செய்ய போறேன் வந்திருக்காரு

பிரபு குடிச்சிட்டு அங்க அங்கமா துடிச்சதை என்னைக்கு நான் பாத்தன அன்னையில இருந்த நான் மதுவை தொடரது இல்ல ஆனா விதி என்ன விடாத போல் இருக்கு பிரபுவை பத்தி கண்ணால பாத்தது நிர்மலா கிட்ட சொன்னதுக்காக அவ பிறந்த வீட்டுக்கே போயிட்டான் எனக்கு நிம்மதியே இல்லை எங்க பழைய பழக்கத்துக்கு போயிடுவோம்னு எனக்கே பயமா இருக்கு இந்த நேரத்துல கார் ரேஸ் வேற வருது கார் ரேஸ் அதுல நீ கலந்து போயா கலந்துக்கிடல ஆசையாவும் இருக்கு ஆனா குடிக்காம ஜெயிக்க முடியாதுங்கிற அச்சம் இருக்கு சூழ்நிலை என்ன நிச்சயமா குடிக்க வச்சிருக்க இருக்கு என் மேல எனக்கே நம்பிக்கை இல்லடா இந்த இருந்து நான் எப்படி மேல போறணும் ஒண்ணுமே புரியலடா பார்த்த பிறகு நீ குடிக்கணும்னா நல்லா குடி நான் குடிக்க மாட்டேன் இப்படி ஒரு நிலைமை எனக்கு வரவே கூடாது நான் குடிக்கவே மாட்டேன் இவ்வளவு பெரிய அயோக்கியன் நினைச்சிட்டு இருக்கானே நிர்பரா பார்க்க பார்க்கணும் அண்ணன் யோக்கிய புருஷம் பொ அடுக்கு பேசினியே உன் கூட பிறந்த புடிமைக்கித்தில் இருக்கிறேன் கோலத்தை பாரு நான் குடிச்சு கேக்குறேன் இஷ்டப்படி குடிக்கிறேன் என்ன பண்ணிட்டு இருக்க எங்க அண்ணனோட ரெட்ட வாழ்க்கை புரியாம நான் உங்களை எடுத்து பேசிட்டேன் இன்னெந்த தப்பெல்லாம் செய்ய மாட்டேங்க என் பிறந்த விட்டு பெருமை எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு கொஞ்சம் இருங்க அண்ணா உன்னோட கடைசி பிறந்த நாளுக்கு

இனிமே இந்த வீட்டு ஞாபகத்தை எதுவுமே இருக்கு தேவையில்லை என் புருஷன் முகி கொடுத்த புடவையோட நான் என் வீட்டுக்கு போறேன் இனிமே உலக்கும் எனக்கும் எந்த விதமான உறவும் கிடையாது கொஞ்சமாவது மாலை ரோஷம் இருந்தா நான் சாகர வரைக்கும் என் முகத்துல முடிச்சாது நான் போறேன் எத்தையும் போயிட்டியா நீ நகைகளை கழட்டி எறிஞ்ச மாதிரி உனக்கு உள்ள ரத்த பாசத்தை கழட்டி எறிய முடியாதும்மா என்ன ஆனா ரோஷம் இருந்தா நீ சாகர வரைக்கும் நான் முடிக்க கூடாதா முடியாத சேர்ந்தது இருக்க முடியாதுமா இருக்க முடியாதுமா அந்த வயசு பையன் யாரு ஏன் நான் தான் வச்சுக்கேன் பண்றீங்க வயசு பையன் அப்புறம் நீண்டிய அது எப்படி என்ன பார்த்தா வயசு பையன் மாதிரி தெரியல உனக்கு வயசு தான் தெரியுது நட்ட காய்க்கிடுவேன் இந்த நக்கு எல்லாம் நமக்கு வச்சுக்கா திருமா நீ தமிழ்லயும் பேச மாட்டியா நான் சொன்னேன் இல்ல இல்ல பரவாயில்ல நீ வயசு பையன் பா அதனால என்னப்பா ஆமா நீ லவ் பண்றிய அந்த பொண்ணு யாரு

டாக்டர் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஒண்ணு ஒண்ணு இல்ல கொஞ்சம் வச்சிட்டு அவ்வளவுதான் ஆமா அப்படின்னா அப்படின்னு தமிழ் வளருது அதுக்கு நான் என்ன செய்ய என் எடுத்து ஏன் எங்க ஐயோ அது இல்லீங்க வந்து இருக்கிறது எங்க அண்ணன் கல்யாண விஷயமா பேச வந்திருக்காரு பேசட்டுமே கல்யாண விஷயம் நல்ல காரியம் அது கண்ணை கட்டிட்டு பேசணுமா அது இல்லீங்க இப்ப ராகு காலம் எனக்கு எங்க அண்ணனுக்கு ராகு காலம் யமகண்டம் ரொம்ப நம்பிக்கை சம்பந்தி சம்பந்தி ராகு சந்திக்க கூடாது சந்திக்கூடாது சொல்லுது அப்படியா இத முன்னாடியே சொல்லி கூடாதா டாக்டர் கண்ண நல்லா இழுத்து கட்டுங்க எனக்கும் இந்த ராகு காலம் யமகண்டம் இது மேல மேலாம் நம்பிக்கை நானும் அப்படிதாங்க உங்களையும் ராகு காலத்தின் தான் நம்பி இருக்கேன் ரெண்டு பேருமே பேசவே ஐனா நம்ம கனார்த்த கப்பு முடின ஐனா நைனாவா டாக்டர் பம்மின்றாரே நீங்க நைனான்றீங்க எனக்கு ஒண்ணுமே புரியலங்களோ அத இல்ல சார் சம்பந்தية தப்புனாரே சமமா மதிக்கணும் அதனால மரியாதையா நைனாங்கறாரு நைனா தப்பு அப்ப பம்மி எல்லாம் ஒண்ணு ஏதோ நல்லதுங்க எல்லாம் ஒண்ணா சேர்ந்து நல்லாவே இருகிட்டோம் இப்போ ராவுகாலம் கழிச்சு நம்ம எல்லாம் பேசிப்போம் அதாங்க இந்த வீட்ல எல்லாம் அறிவுக்குட்ட பொத்தங்கங்க இந்த வீடு கழிவு தேங்கானார பிரெட்செல்லாம் சோபா மேல எடுத்து வந்து வெப்பானுங்க அது மட்டும் வச்சிருக்காங்க கீழே ஒரு பீப்பாயே வச்சிருக்காங்க எல்லாம் நான் கிளியர் பண்ணிக்கிறேன் நீங்க போங்க அடி ஒரு வழியா சமாளிச்சிட்டேன் இந்த ராதாவை கல்யாணம் பண்ணிக்கணும் ரொம்ப ஆசை இல்ல ரொம்ப ஆசை இருக்குதே அது ஒரே ஒரு வழிதான் இருக்குது என்ன இந்த அப்பங்கால இருக்கான அவன் பட்டணத்துக்காரன் நம்பவே மாட்டான் பட்டி காட்டானதான் நம்புவான் அதனால நீ அசல் பட்டி காட்டா மாதிரி காதுல கடுக்கன் தலையில குடிமை அப்படி இப்படி வேஷம் போட்டுக்கிட்டு வந்தேன்னா உன்ன உனக்கே கொடுத்துருவான் நம்ம ரவா லட்டு ராதாவுக்காக

நான் அதைத்தான் நினைக்கிறேன் அதனால கேஷ் கேஷ்பாஸ் சாவிய சாந்திக்கிட்ட கூடு எல்லா கணக்கு வழக்குகளையும் சாந்திக்கிட்ட ஒப்படைச்சிரு இனிமே சாந்தி தான் கேஷியர் நீ சாதாரண குமார் செய்தேன் பிரபு பிசாசு கையில இருக்க வேண்டிய ஆயுதம் மனுஷன் கையில இருக்கிறது தப்பு தானே சொன்னேன் அதுவே ஒரு தப்பானவன் கையில இருந்தா எவ்வளவு பெரிய ஆபத்தா முடியும் நீ இப்ப இருக்கிற நிலைமையில ரொம்ப பணங்களை டீல் பண்றது அவ்வளவு சரியில்லை அது கம்பெனிக்கே ஆபத்தா முடியும் அண்ணா நீ செய்யறது ரொம்ப அநியாயம் பாட்டி அப்பா கிட்ட கன்சல்ட் பண்ணி தான் இந்த முடிவு வந்திருக்கேன் உனக்கு இதெல்லாம் புரியாது பிரபு இனிமே இதை பத்தி நான் பேச விரும்பல யூ ஆர் டீ ப்ரமோட்டர் பேலன்ஸ் கேஷ் எண்ணி கொடுத்துட்டு பொறுப்பாக ஒப்படைச்சிருக்கேன் யூ கேன் கோ இதுக்கே இப்படி அழுதீங்கன்னா வாழ்க்கையில வளரப்போற மேடுத்த எப்படி தங்குற சொல்றேன் சாரி சாரி பாத்தியா மறுபடியும் நான் அந்த நாக்காலியில உட்கார்ந்து பாக்குறேன் சக்தி உனக்கு ஞாபகம் இருக்கா ஒரு நாள் நீ தவறுதான் அந்த நாக்காலில உட்கார்ந்துட்ட அத நான் எப்படி துடிச்சு போயிட்டேன் அப்படி ஒரு எண்ணத்தை நான் வாத்துக்கிட்டு இருந்தேன் இப்ப அந்த துடிப்பெல்லாம் அடங்கி உடங்கி நானே அந்த நாக்காரியை விடுபடியா வந்துருச்சு வா சார் பிளீஸ் யூர்

நீ பதவி எத்தோன்னு உங்ககிட்ட சம்பளம் வாங்குற முதல் ஆள் நானா இருக்கட்டும் என் சம்பளம் கொடுக்குறியா தேங்க்யூ கணக்குல ஒரு சந்தேகம் அப்புறம் பார்த்துக்கலாம் பதினெட்டு பத்தொன்பது இருபது கணக்குப்படி பன்னெண்டாயிரம் இருக்கணும் ரெண்டாயிரம் இருக்கு பத்தாயிரம் கணக்குல பத்தாயிரம் கூட இது கணக்கெல்லாம் சரி பார்த்துதானா வந்தேன் இல்லை

காணாம போறதுக்கு வேற ஏதாவது சான்ஸ் இருக்கா இல்ல பின்ன சாந்தி இந்த பணத்துக்கு நீதான் வழி சொல்லணும் இப்பவும் போய் பிரபுவை சந்திச்சு கேடு என்னடா பிரபு இன்னைக்கு எவ்வளவு சீக்கிரம் வந்துட்டேன் என்னடா வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு லேட்டா வீட்டுக்கு வருவேன் இன்னைக்கு ஒரு திருப்பம் சீக்கிரம் சம்பளத்தை வாங்கிட்டு வந்துட்டேன் இத்தனை வருஷமா நான் பாட்டுக்கு பலன் என்ன தெரியுமா என்னடா ஒண்ணு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் நல்ல புறவைய வாங்கிட்டு எத்தனை நாளா சொன்னேன் இன்னைக்கு தான் என்னால முடிஞ்சது இதோட விலை என்ன தெரியுமோ மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆசிரமத்துக்கு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் டொனேஷன் கொடுத்தா அது மட்டுமல்ல பழைய கடன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்தது அதையும் இன்னைக்கு தீட்டு தான் மொத்தம் இன்னைக்கு செலவு என்ன தெரியுமோ பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் காணாம போன படத்துக்கு கணக்கு இப்ப நல்ல புரியுது ஒரு கெட்ட பழக்கம் கெட்ட பழக்கங்களுக்கு தாயன்னு அண்ணன் சொன்னது சரியா போச்சுப்பட்டவராயிருப்பீங்க பழக்கம் எனக்கு தெரியாதா உண்மை சொல்லி எவ்வளவு செலவு பண்ணுங்க நாலு புடவைய முன்னூத்தி ஐம்பது ரூபா முப்பத்தூபா டொனேஷன் கொடுத்தேன் நூத்தி ரூபாய் பழைய பாக்கி கொடுத்துட்டேன் பாக்கி சாப்பிடும் உள்ள எல்லாரையும் கூட்டி வச்சு திருட்டு போன பணத்துக்காக உன்னை விசாரிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த பணத்திற்கு மட்டும் நீ சரியான பதில் எதை வேண்டாலும் சந்திக்க தயாரா இருக்கேன் ஆனா திருட நம்பிக்கை இங்கிற பட்டத்தை மட்டும் தயவு செஞ்சு மேல சுமத்ராதி செய்யறேன் செஞ்சுட்டு போய் சொல்றீங்க நேற்றுக்கு ராத்திரி ஜிம்கானா கிளப்ல மூணு சீட்டு ஆடி ஏகப்பட்ட பணத்தை லாட் பண்ணாரு தெரியாது நான் போய் சொன்ன சொல்றீங்களா நான் ரெண்டு கண்ணாலையும் பார்த்ததான் சொல்றேன் ராத்திரி பத்து மணிக்கு சீட் ஆட ஆரம்பிச்சவர் பாக்கெட் மணி காலி ஆகிற வரைக்கும் ஆடுனீங்களே இவ்வளவு போன ஏன் உங்களுக்கு என் வேலை வந்திருக்க பழிய பாத்தியா உனக்குதான் என்ன நல்ல தெரியும் நீயே சொல்லு இந்த மாதிரி கேவலமான காரியத்தெல்லாம் செய்வர சொல்லு அண்ணா நானே அவரை தனியா விசாரிச்சு முடிவு சொல்லு என்ன நல்லா பாருங்க நான் உங்களை உயிருக்குயிர நேசிக்கிறேன் கல்யாணத்துக்கு பிறகு மனைவிக்கு தெரியாத ரகசியம் எதுவுமே இருக்கக்கூடாது நீங்க சொல்ல போற பதில் தான் நம்முடைய எதிர்காலமே அடங்கியிருக்கு நீங்க உண்மைய சொன்ன என்னால முடிஞ்சவருக்கு நான் உங்களுக்கு உதவி பண்றேன் சொல்லுங்க ஆபீஸ்ல இருந்து பத்தாயிரம் ரூபாய் எடுத்தது நீங்க தானே அம்மாவை ஆராய பணத்தை எடுக்கிறேன் இதுதான் உங்க முடிவான பதிலா அண்ணா அண்ணா இவர் பணத்தை மட்டும் எடுக்கல இவரை நம்பினவங்க கிட்டயே போய் சொல்றாரு இவருக்கு என்ன தண்டனை வேணுன்னாலும் கொடுங்க இது ஒரு கிரிமினல் கேஸ் நியாயமா போலீஸ் கூப்பிட்டு இருக்கணும் நீ சொந்தக்காரங்கிறதுக்காக ஒன்னு மன்னிக்கிற இன்னும் பத்து நாள் டைம் அதுக்குள்ள பணத்தை கொண்டாந்து கட்டி சோ, திருட

கோயில் திருவிழாவில் யாரை பட்டி பாத்துருக்கீங்களா இப்பதாங்க கவனம் வந்தது இப்பதாங்க கவனம் வந்தது எதையோ அனுப்பி வச்சுக்கிட்டு என்ன பேசக்கூடாது தெரியுமா சும்மா சொல்லக்கூடாது மண்ணனுக்கு கட்டான குடுவி நமக்கு இந்த கிராஃப் தான் பிடிக்கும் ஆனா இது உனக்காவதா ஜோ கையில சுருட்டு வர நீ ஆயிரம் தான் சொல்லு அந்த கவர்னர் பிடிய வாயில வச்சுக்கணு ஒரு வலி வலிச்சு தம் அடிக்கிற சுமா இருக்குது அது தனி ஜோர் ஆனா இது உனக்காவதா இந்த லட்சணத்துல பஞ்சகட்சி நமக்கு அந்த லுங்கி கட்டிக்கின்னு

யோ எனக்கு அந்த பாஷை வந்துச்சே கடவுளே